யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப பெஞ்சமின் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா, திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் வருகை உள்ளிட்ட பல்வேறு தகவல்களுடன் இக்கூட்டம் தொடர்பாக விரிவாக எடுத்துரைத்தார் ப பெஞ்சமின் அவர்கள். மேலும் இக்கூட்டத்தில் அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக பூத் கமிட்டி பொறுப்பாளரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான ராயபுரம் ஆர் மனோ அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கிய இக்கூட்டத்தில் தலைமை கழக பிற அணி நிர்வாகிகள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, ஒன்றிய, பகுதி, நகர, ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் சிறப்பித்தனர்.
வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்துடைய நோக்கம் நான் ஒன்றொன்றாக நான் படிக்கின்றேன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள உள்வாங்கி நாம் நமது தலைமையில் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களின்படி நீங்கள் ஒவ்வொருவரும் பயனாற்ற வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நமக்கு தலைமை கழகத்தில் இந்த விருப்ப மனுக்கள் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி, பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுவதற்காக விருப்ப மனு அளித்தவர்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலும் விருப்ப மனு அளித்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்கள் தலைமை கழகத்திற்கு அங்கே பொதுச்செயலாளருடைய அந்த நேர்காணலில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்து நம்மளையெல்லாம் இன்றைக்கும் இந்த இயக்கத்திலே ஒரு சாதாரண தொண்டனாக இன்றைக்கு மக்கள் கழகப்பணியும் மக்கள் பணியும் மாற்றுவதற்கு அடித்தளம் அமைத்து தந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய வகையில இன்றைக்கு அனைத்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கிளைக்கழகங்கள், பேரூராட்சியில் இருக்கக்கூடிய வார்டுகள், மாநகராட்சியில் இருக்கக்கூடிய வட்டங்கள் உள்ளிட்ட எல்லா பகுதிகளிலும் இயக்கத்திலே கழகத்தில் இருந்தாலும் சரி, கழகத்தினுடைய பிற அமைப்புகளில் இருக்கக்கூடிய சார்பு அமைப்புகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் தன் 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 பங்கிற்கு புரட்சித் தலைவருடைய பிறந்த நாளை சிறப்பாக பட்டி தொட்டி எங்கும் நாம் ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையில நமது இயக்கத்துடைய வெற்றி கொடியை அதற்கு அதன் பைப்புக்கு அந்த கொடி கம்பத்திற்கு புதிய வண்ணம் விட்டு அந்த கொடியை எல்லாம் மாற்றி எங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கொடி பொட்டொலி வீசப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுக்கெல்லாம் மாவட்ட கழகத்துடைய செயலாளருக்கெல்லாம் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் நீங்கள் நீங்கள் உங்களுடைய ஆலோசனை மாவட்ட ஆலோசனை கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் நீங்கள் அனைவரும் இப்படிப்பட்ட பணிகளை ஒவ்வொரு இயக்கத்துடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடிகள் எங்கெங்கே காணப்படுகிறதோ, புதிதாக அமைப்பாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் புதிய வண்ணம் விட்டு புதிய கொடிகளை அதற்கெல்லாம் ஏற்றி எல்லா இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கொடி பொட்டொலி வீசப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரண்டு தேதிகளிலே ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இங்கு அங்கே நாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஒரு பொதுக்கூட்டத்தை மரியாதைக்குரிய அருமையண்ணன் புது மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு கா தாமோதரன் அவர்களும், அதே போன்று பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு அண்ணன் பூங்கோவன் அவர்களும் அந்த பொதுக்கூட்டத்தை நடத்தப்பட வேண்டும் என்று உங்களையெல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கே சொல்லியாச்சு, நீங்க யாரானும் சரி ரைட், அண்ணன் கந்தன் அவர்கள் இப்ப நடத்துவார், ரைட் விடுங்க. அண்ணன் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு இ கந்தன் அவர்களும், பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு அண்ணன் பூங்கோவன் அவர்களும் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய ரெண்டு தேதியிலே வரக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை நீங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று மாவட்ட கழகத்தின் சார்பில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு நம்ம இயக்கத்தின் சார்பில் இன்றைக்கு தேர்தல் அறிக்கை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கை குழு நம்ம சென்னை மண்டலம் என்று சொன்னால் சென்னை மண்டலத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கற்பட்டு ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய வருவாய் மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளை எல்லாம் ஒருங்கிணைந்து சென்னை மண்டலமாக அதை அறிவிக்கை செய்து அந்த சென்னை மண்டலத்திற்கு ஒரு இடத்திலே நாங்கள் எந்த இடம் எந்த மண்டபம் என்பதை பிறகு உங்களுக்கு சொல்கின்றோம். அந்த தேர்தல் அறிக்கை குழு நேரடியாக அந்த பத்து நிர்வாகிகள் தலைமை கழகத்தின் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை குழு நிர்வாகிகள் நேரடியாக வருவார்கள்.
அந்த நேரடியாக வருகின்ற பொழுது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியிலே முக்கிய பிரச்சனைகள், அதை முக்கிய பிரச்சனைகள் என்று சொன்னால் தேர்தல் அறிக்கையிலே நாம் சேர்க்கப்பட வேண்டும். அதை சேர்க்கப்படுகின்ற பொழுது ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் அந்த ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தேர்தல் அறிக்கை குழுவிடத்திலே நாம் எடுத்துச் சொல்லி தலைமையின் ஒப்புதல் பெற்று அந்த தேர்தல் அறிக்கையை நாம் இடம்பெற செய்யலாம். ஆக அவர் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை, ஆலோசனைகளை வரக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை குழுவிடத்திலே நீங்கள் எடுத்துச் சொல்லுகிற வகையில ஒன்று மகளிர் சுய உதவி குழுக்கள், அதே போன்று சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனை விவசாய சங்கத்தினுடைய பிரச்சனைகள், இப்படி ஒரு முக்கிய நான் சொன்னது ஒரு மூன்று விஷயங்களை நாம் சொல்லியிருக்கின்றோம். மகளிர் சுய உதவி குழுக்கள், எம்எஸ்எம்இ, அதே போன்று விவசாயங்கள், இப்படி மூன்றும் அல்லாத பல்வேறு பிரச்சனைகள். அதற்காக ஒரு தேர்தல் அறிக்கை என்று சொன்னால் ஒரு ஆக்கப்பூர்வமான இந்த திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில் நாம் சொல்கின்ற பொழுது மக்களை ஈர்க்கும் வண்ணமாக மக்களுடைய அது எல்லாம் ஒரு நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு அறிக்கையில இடம்பெறக்கூடியதாக நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று எஸ்ஐஆர் பணி, இந்த எஸ்ஐஆர் பணியை பொறுத்த மட்டில் ஏற்கனவே நாம் இந்த புதிய வரைவு வாக்காளர் பட்டியல் வர இருக்கக்கூடிய நிலையில எல்லா பூத்துக்களுக்கும் இறந்தவர்கள், இடம் மாறி சென்றவர்கள், நிரந்தரமாக இடம் மாறி சென்றவர்கள் அல்லது இரட்டை பதிவு இடம் மாறி சென்றவர்கள், நிரந்தரமாக இடம் மாறி சென்றவர்கள், இரட்டை பதிவு, இறந்தவர்கள் ஆக நான்கு கேட்டகரியில நம்ம வந்து எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு பூத்துக்களுக்கும் பூத் கமிட்டி செயலாளர்கள், அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய, பகுதி, நகர, பேரூர் கழகத்துடைய செயலாளர்கள், உள்ளிட்டக்கூடிய வட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், கிளை கழகத்துடைய செயலாளர்கள், பிற பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை எல்லாம் நீங்கள் சிறம்பட அவற்றை அனைத்தையும் நாம் அந்த எஸ்ஐஆர் பணி அந்த பணியின் மூலமாக அந்த பணிகளை எல்லாம் நாம் செய்திருக்கின்றோம். அப்படி அந்த பணிகளை நாம் செய்கின்ற செய்த தருவாயில இன்னைக்கு என்னன்னு சொன்னா அந்த பணிகளுக்கு அப்புறமா இன்னைக்கு பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு சட்டமன்ற தொகுதியில ஏற்கனவே இருந்த வாக்காளர்கள், தற்போது நீக்கப்பட்ட வாக்காளர்கள், அதே போன்று புதிதாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள். தலைவரே அப்ப முரளி ராமச்சந்திரன் கொஞ்சம் அமைதிக்காருங்க, உட்காருங்க. உங்க குரலுங்க நல்லா கேக்குது. பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டில் பழைய பூத் எண்ணிக்கை முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு. அந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு அதே போல புதிய பூத்து இப்ப பாத்தீங்கன்னா கூடுதலாக ஐம்பத்தி ஐந்து பூத்துக்கள், மொத்தம் வந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பூத்துக்கள்.
பழைய மொத்த வாக்காளர்கள் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்காளர்கள், நீக்கப்பட்ட வாக்காளர்கள் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் மூன்று லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்காளர்கள் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியிலே இன்றைக்கு புதிதாக இடம்பெற்றிருக்கின்றார்கள். இந்த எஸ்ஐஆர் பணிகள் நிறைவுற்றிற்கு பின்பாக இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வார காலமாக இந்த கேம்ப் நடந்துட்டு இருக்குது. அந்த கேம்ப்ல நீங்க வந்து பெயர் சேர்க்கல், நீக்கல், அந்த திருத்தம், அப்படிப்பட்ட திருத்தம் உள்ளிட்ட பணிகளை எல்லாம் நிறைவு செய்கின்ற பொழுது இன்னும் கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ அந்த வாக்காளர்கள் இருப்பதற்கு சாத்தியம் இருக்கின்றது. அதே போன்று மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டில் நானூற்று நாற்பது மொத்தம் உள்ள நானூத்தி நாற்பது வாக்குச்சாவடிகள், இன்றைக்கு கூடுதலாக நாற்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள், ஆக மொத்தம் தற்போது நானூத்தி எண்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள். பழைய வாக்காளர்களுடைய விவரங்கள் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு, நீக்கப்பட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு வாக்காளர்கள். இன்றைக்கு புதிய வாக்காளர்கள் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி ஏழு வாக்காளர்கள். இதை சொல்வதற்கு காரணம், நாம் எடுத்துக்கொண்ட பணிகள், இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அனைத்து நிலை நிர்வாக பெருமக்கள் அனைவரும் எடுத்துக்கொண்ட அந்த பணியின் சம்பந்தமாக திருவள்ளூர் மாவட்டத்திலேயே அதிகமான வாக்காளரை நீக்கப்பட்ட தொகுதி என்று சொன்னால் அது மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்காளர்களை இன்றைக்கு நீக்கம் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று நமது பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டில் நாற்பத்தி ஆறாயிரம் வாக்காளர்களை நீக்கப்பட்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழல் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இப்படிப்பட்ட எஸ்ஐஆர் பணிகள் எல்லாம் நடைபெறக்கூடாது என்று இன்றைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் பல்வேறு நிலையிலே தடை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சருடைய சட்டமன்ற தொகுதியிலும் சரி, துணை முதலமைச்சர் சட்டமன்ற தொகுதியிலும் சரி, ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர்கள் இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆக ஏற்கனவே நடைமுறையில காலங்காலமாக இறந்தவர்கள், இரட்டை பதிவு, நிரந்தரமாக இடம் மாறி சென்றவர்கள், இடம் மாறி சென்றவர்கள், இப்படி உள்ள கேட்டகரியில இவ்வளவு பேர் இன்னைக்கு நீக்கம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டுதான் ஆளுகின்ற அரசாங்கம் வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள் ஒழிய நியாயமாக இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் அல்லாமல் நீங்க அதாவது இன்றைக்கு இறந்தவர்கள், இடமாறி சென்றவர்கள், இரட்டை பதிவாளர்கள் எல்லாம் இன்றைக்கு நீக்கம் செய்யப்பட்டு நியாயமான தேர்தல் நடக்கின்ற பொழுது நிச்சயமாக என்றைக்கும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஆட்சி செய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ஜல்லடை போட்டு ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு போலி வாக்காளர்கள் எல்லாம் இன்னைக்கு ஜல்லடை போட்டு ஜெயிச்சதன் காரணமாக உண்மை வாக்காளர் இன்னும் ஒரு சில இறந்தவர்களுடைய வாக்குகள் கூட இருப்பதாக இன்றைக்கு பூந்த நகர செயலாளர் கூட பூவிருந்தவல்லியில எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பணியில இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய பல்வேறு நம்ம பல பல நிலைகளில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், அதே போன்று நாங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் மரியாதைக்குரிய அன்பண்ணன் நமது மாவட்டத்துடைய பொறுப்பாளர், கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அன்பண்ணன் ராயபுரம் ஆர் மனோ அண்ணன் அவர்களுடைய நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த பணியை நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பணிகளால இன்னைக்கு ஏறக்குறைய ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒன்று பதினேழு ஒரு நாற்பத்தி ஆறு என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஏறக்குறைய ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்குகளை இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையாகவே வந்திருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுடைய ஒவ்வொருடைய பணிகள் தான் என்பதை மாவட்ட கழகத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக இந்த பணியை வர இருக்கக்கூடிய காலத்தில் இந்த எஸ்ஐஆர் பணிகளை தொடர்ந்து நாம் செயலாற்றுவதற்கு தயவு செய்து இதை நீங்கள் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் சில பேருக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒவ்வொரு பூத்திலும் இல்லை உள்ளவர்களுக்கு அவருக்கு அந்த தேர்தல் கமிஷன் மூலமாக நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நோட்டீஸில் வழங்கப்பட்டவர்கள் சில விவரங்களை அவர்களிடத்தில் கேட்டிருக்கின்றார்கள். அந்த விவரங்களை நோட்டீஸ் அனுப்பப்பட்ட அந்த வாக்காளர்கள் அவர்கள் யார் யார் என்பதை அந்த பிஎல்ஓ மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு பூத்திற்கும் பிஎல்ஓ மூலமாக நீங்கள் யாருக்கு அந்த நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்களை நீங்கள் நேரடியாக அவங்க தேர்தல் அவங்களிடத்தில் எடுத்து சென்று அவர்களிடத்தில் அந்த பிஎல்ஓ மூலமாக நீங்கள் அந்த பணியை அங்கு உண்மையான வாக்காளர் என்று அவர் இருக்கின்ற பொழுது அவருக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸினுடைய விளக்கங்களை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு முக்கிய பணி. இதற்கு அப்புறமா நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு அவங்க போயிட்டு அவங்க அட்டன் பண்ணலன்னு சொன்னா அவங்க வாக்கு போயிடும். அவங்க நோட்டீஸ் யாருக்கு அனுப்பிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொன்னா ஒவ்வொரு பிஎல்ஓஸோட விவரங்களை நீங்க கீழே கேட்கலாம். ஒவ்வொரு பூத்திற்கும் பிஎல்ஓ இருப்பாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருப்பாங்க. அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் கிட்ட எந்த பூத்துல யார் யாருக்கெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறீர்கள் என்கிற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த வாக்கு நமக்கு வேண்டிய வாக்க வாக்காளராக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களிடத்தில் நீங்கள் எடுக்க அவர்களை அழைத்து சென்று தகுந்த எலெக்ஷன் அதிகாரிகளிடத்தில் தகுந்த விளக்கங்களை நீங்கள் அளிக்கப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று தகவல் தொழில்நுட்ப பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய சப்ஜெக்ட் தான் அன்றைக்கு மாவட்ட செயலருடைய ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய பிரச்சனை அன்றைக்கு பேசப்பட்டது. அதற்கு காரணம் இன்றைக்கு சோசியல் மீடியா. இந்த சோசியல் மீடியா என்பது வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக், அடுத்தது இன்ஸ்டாகிராம், இந்த நான்கு இது ரொம்ப இன்றியமையாதது. இன்னைக்கு ஒரு தகவலை அடுத்த கணமே எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட இந்த சோசியல் மீடியா மூலமாக நாம் உடனுக்குடன் அனைவரிடத்திலும் எடுத்து செல்ல எடுத்து கொண்டு செல்லக்கூடிய இந்த சோசியல் மீடியா. ஆக வந்திருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய நிர்வாகிகள், நீங்கள் ஏற்கனவே நேற்றைய தினம் கூட உங்களிடத்தில் சில ஆலோசனை நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆக வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் உங்களுடைய கணக்குகளை இந்த நான்கு பேஸ்புக், ட்விட்டர், அதே போன்று வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற அந்த நான்கிலும் உங்களுடைய கணக்குகளை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த பணியிலே நீங்கள் முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்தப்பட வேண்டும். யாரும் கணக்கு தொடங்காம தொடங்காமல் இருந்து அவர்கள் தகவல் தொழில்நுட்ப பிரிவிலே நீங்கள் நிர்வாகிகள் இருக்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று இன்னைக்கு தலைமையில உத்தரவிட்டிருக்கின்றார்கள். புதிதாக ஏதாவது ஒன்றிய நகர பகுதி பேரூராட்சியில ஏதாச்சும் பதவிகள் ஏதாவது விடுபட்டிருந்தால் அதையும் எழுதி கொடுங்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய நிர்வாகி உங்களுடைய கணக்குகளை அவங்களுடைய பணிகள் தொய்வோ அல்லது சுத்தமாக அவர் ஆக்டிவேட் இல்லைன்னு சொன்னா அவரை மாற்றி நீங்கள் தரப்பட வேண்டும் என்று தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பில் வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் முக்கிய நிர்வாகிகளிடத்தில் நாங்கள் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மத்திய சர்க்காரிடத்திலே, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களிடத்திலே தமிழகத்திலே இன்றைக்கு கிராமப்புறத்தில் ஒரு அத்தியாவசிய பணியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் அவர்களுக்கு அந்த பணி சம்பந்தமான ஊதியங்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு மூன்று நான்கு மாத காலமாக, ஆறு மாத காலமாக அவர்களுக்கு உரிய அந்த பணங்கள் எல்லாம் வராமல் இருக்கிறது என்று. அதே போன்று நூறு நாள் அந்த பணியை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக நீங்கள் உயர்த்தி தர வேண்டும் என்று இந்த இரண்டு கோரிக்கையையும் மாண்புமிகு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமரிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றி அந்த நூறு நாள் பணியை நூற்றி இருபத்தைந்து நாட்களாகவும் அதே போன்று அவருக்கு வர வேண்டிய அந்த சம்பள பாக்கியெல்லாம் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. ஆக அந்த பணி, அந்த சம் இது அவர் வைத்த கோரிக்கையை, நமது கழக பொதுச்செயலாளர் அவர்கள் வைத்த கோரிக்கையை மத்திய அரசு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நிறைவேற்றி தந்ததை உறுதி செய்யும் வண்ணமாக கிராமப்புறத்தில் வந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் அனைவரும் கிளைக்கழகம் தொட்டு அந்த நூறு நாள் பணிக்கு செல்லக்கூடிய இடத்திலே தலைமையில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நோட்டீஸை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அந்த நோட்டீஸில் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் என்கின்ற பணியை மட்டும் சேர்த்துக் கொண்டு நீங்க இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி தந்தது மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் என்பதை நீங்கள் அந்த ஒவ்வொரு கிராமத்திற்கும் அந்த நூறு நாள் பணி செய்கிறவர்களிடத்திலே நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக நமது கழக பொதுச் செயலாளர் அவர்கள் நம்ம மாவட்டத்தில் மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதிகள், அதில் திருத்தணி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு எழுச்சி பயணத்தை, வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மீதி ஏழு சட்டமன்ற தொகுதிகளுக்கு, அதில் நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூவிருந்தவல்லி, மதுரவாயல் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு எழுச்சி பயணம் வருகின்ற நேரம் காலங்கள் எல்லாம் இன்னும் அதிகபட்சமாக ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு வர இருக்கின்றார்கள். நீங்கள் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் நம்மை நாமே தயார்படுத்திக் கொண்டு நம் குடும்ப விழாவாக அந்த எழுச்சி பயணத்தை இன்றைக்கு அங்கு நாம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள், கழக நிர்வாகிகள் அனைவரையும் பெருந்திரளாக கிட்டத்தட்ட ஒரு சட்டமன்ற தொகுதி என்று சொன்னால் இருபத்தையாயிரத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர்கள் வரைக்கும் பொதுமக்களையும் நிர்வாகிகளை எல்லாம் கழக நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து வந்து இதுவரைக்கும் நடந்த அந்த எழுச்சி பயணத்தில் மிக பிரம்மாண்டமாக பூரிப்பாக பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள் என்ற வரலாற்றை படைக்கும் வண்ணமாக இரண்டு சட்டமன்ற தொகுதியில் வந்திருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த மாவட்ட கழக செயல்வர் கூட்டத்திலே உங்களுக்கு சொல்லுகின்றோம். ஏனென்று சொன்னால் கடந்த மாதம் கூட மாண்புமிகு பொதுச்செயலாளர் அவர்கள் வருவதாக இருந்தார்கள். அன்றைக்கு நாங்கள் பார்த்த இடங்கள் ஒரு சில இடங்களில் எல்லாம் தண்ணீர் தேங்கியிருந்த காரணமாக அதை வேறு மா சட்டமன்ற தொகுதிக்கு மாற்றி அமைத்து விட்டார்கள். அதனால வருகின்ற இன்னும் ஒரு பத்து அல்லது பதினைந்து தேதிக்குள்ள பதினைந்து நாட்களுக்குள்ளாக மீண்டும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்கும் அதன் பின்பாக மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கும் நமது கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அந்த எழுச்சி பயணத்திலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொண்டு குறைந்தது இருபத்தையாயிரம் அந்த நபர்களை எல்லாம் அங்கே அழைத்து வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கு ஜனவரி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் அன்றைக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம். அந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் எப்போதுமே மாணவரின் சார்பில் நடத்தப்பட வேண்டும். இந்த முறையும் மாணவரின் சார்பில் மாணவருடைய செயலாளர் தம்பி அவர்கள் நீங்கள் அந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை சிறப்பான முறையில் இந்த மாவட்டத்தில் எந்த இடத்துல நான் இந்த ஒட்டுமொத்தமாக பத்து மாவட்டங்களிலும் நம்ம மாவட்டத்தில் சிறப்பான முறையில் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம் என்கின்ற வரலாற்றை படைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டு கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் நான் தேதி வாரியாக படிப்படியாக நான் சொன்னது போல பதிமூன்றாம் தேதி அன்றைக்கு நேர்காணல், அதே போன்று பதினேழாம் தேதி அன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் கழகத்துடைய நிறுவன தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா, அதே போன்று இருபதாம் தேதி தேர்தல் அறிக்கை குழு நேரடியாக வருகை தந்து கருத்துக்களை ஆலோசனை கேட்கக்கூடிய நாள், அதே போன்று வந்திருக்கக்கூடிய அனைவரும் இந்த வாரம்தான் அந்த கேம்ப் கடைசி நேரம் என்று சொல்லி நினைக்கிறேன். ஆக அந்த எஸ்ஐஆர் பணியில நோட்டீஸ் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் புதிய வாக்காளர்களாக இன்றைக்கு பதினெட்டு வயது நிரம்பியவர்களும் பெயர் திருத்தம், அதே போன்று சேர்க்கை நீக்கம் போன்றவற்றை எல்லாம் நீங்கள் அந்த பணியை தொடர்ந்து செயலாற்ற வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த நோட்டீஸ் வழங்கப்பட்டவர்களை நீங்கள் நேரடியாக அழைத்து சென்று அந்த விவரங்களை எல்லாம் நீங்கள் அளிக்கப்பட வேண்டும். தகவல் தொழில்நுட்ப பிரிவை இன்னும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், அன்றாடம் அவர் செயல்படக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் பகிர வேண்டும், எடுத்து பொதுமக்கள் மத்தியில எடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு, கிராமப்புறத்தில் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தி தந்த மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியுடைய அவர்களை வாழ்த்தும் வண்ணமாக நீங்கள் அந்த நோட்டீஸ் அளித்து தலைமையில கொடுக்க கொடுக்கக்கூடிய நோட்டீஸை எல்லாம் நீங்கள் அடித்து சென்று நீங்கள் அந்த கிராம கிராமமாக நீங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எழுச்சி பயணத்தையும் சிறப்பான முறையிலே நாம் நடத்துவதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தையும் சிறப்பாக நடத்தப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு, வருகின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டம் ஒன்று பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியில அருமை அண்ணன் திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய கழகத்துறை செயலாளர் பூங்கோவன் அவர்களும், அதே போன்று மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில மதுரவாயல் மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய காரம்பாக்கம் ஜி கந்தன் அவர்களும் அந்த பொதுக்கூட்டங்களை நடத்துவார்கள். அந்த பொதுக்கூட்டத்தை பொறுத்த மட்டில் பொதுக்கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் சிறப்பான முறை, ஏன்னா தேர்தல் காலம், இந்த தேர்தல் காலத்தில் இந்த பொதுக்கூட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரு ஆளுங்கட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வண்ணமாக ஒரு பிரம்மாண்டமாக அந்த எழுச்சி கூட்டமாக நீங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று நீங்கள் ஏதாகிலும் நம்ம மாவட்டத்தில் ஏதாவது ஒன்றியத்தில் பேரூராட்சியில நகராட்சியில மக்கள் விரோத போக்கை, அதாவது உள்ளாட்சி அமைப்புகளை கண்டித்தோ அல்லது ஆளுகின்ற அரசை கண்டித்தோ அல்லது மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தோ நீங்கள் ஏதாச்சும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ண ஏதாச்சும் நீங்கள் குறிப்பிட வேண்டும் சொல்லி என்று சொன்னால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அந்த ஆர்ப்பாட்டத்திற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய விவரங்களை தலைமைக்கு அனுப்பி வைத்து தலைமை சொல்லக்கூடிய தேதியிலே அந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடத்திக் கொள்ளலாம் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு, குறுகிய காலத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் போன் மூலமாக சொல்லப்பட்ட தகவலை தெரிந்து கொண்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிலை மொத்த நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நான் பேசுகின்ற பொழுது மரியாதைக்குரிய நமது மாவட்டத்தினுடைய பொறுப்பாளரும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் அண்ணன் அண்ணன் ராயபுரம் மனோ அவர்களுடைய பெயரை நான் சொல்லாமைக்காக அண்ணனை மன்னித்தருள வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.